ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அன்புடன் வாழ்த்துகிறேன். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை நான்கு திருமறை பகுதிகளை உள்ளடக்கி உள்ளது. சோதனை என்கின்ற கருப்பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே லூக்கா நற்செய்தி நூலின் நான்காம் அதிகாரம் முதல் பதிமூன்று வசனங்களை தியான பகுதியாக முன்வைக்க விரும்புகிறேன். லூக்கா நற்செய்தியாளன் இயேசுவின் சோதனைகளை நான்காவது அதிகாரத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது சற்று வித்தியாசமாக அந்த பகுதியை அணுகுவதை நாங்கள் காணலாம். மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கை அவர் கூறுவார். இருபத்தி இரண்டாவது வசனத்திலே எனது அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்ற குரல் ஒலிக்கின்றது. இருபத்தி மூன்றாவது வசனம் தொடக்கம் இயேசுவின் மூதாதையர் பட்டியலை அதில் தருகிறார். முப்பத்தி எட்டாம் வசனத்தின் கடைசி பகுதியில் ஆதாம் கடவுளின் மகன் என முடிக்கிறார். இங்கு இயேசுவின் சோதனையை ஆதாமின் சோதனையுடன் ஒப்பிட்டு பாவமற்ற இருவர், முதலாம் அவர் ஆதாம் சோதனையை மேற்கொள்ள முடியாமல் பாவமானார், விழுந்து போனார் என்கின்றார். ஆனால் பாவமற்ற மற்ற மகன் இயேசு சோதனையை மேற்கொண்டு நம்மை அடிமைப்படுத்திய ஜென்ம பாவத்திலிருந்து விடுவித்தார் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். இதன் மூலமாய் இயேசுவை என் மகன் என கடவுள் கூறுவதில் காணப்படும் பெரும் மகிழ்ச்சியை இங்கு சுட்டுகிறார். ஏதேனில் தொடங்கிய போர் இங்கு வெற்றி பெற்றது. மனுக்குலத்தை எழுப்பினார். வீழ்ந்த மனுக்குலத்தை எழுப்புவதற்கான போராட்டத்தின் வெற்றியாக இதை லூக்கா பதிவு செய்கிறார். இன்று தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு எழுந்து நிற்கும் சமூகமாக, வெற்றி பெற்ற சமூகமாக நாம் எம் சோதனையை வெற்றி கொள்வோமா? வெள்ளை அங்கிகளை தரித்த இவர்கள் யார்? இவர்கள் உலகத்தின் உபத்திரவங்களை வென்றவர்கள் என்ற மகிமையின் வார்த்தையை முழங்க செய்வோமா? ஆண்டவர் நம்மை இதற்காக அழைக்கிறார். எம்மை நாம் அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.